இங்கே பாருங்க, பெட்டில் படுத்திருக்கேன். இருட்டாக இருக்கும் வீடியோ. பெட்டில் படுத்திருக்கேன், தூங்குறேன். வந்து மூஞ்ச உரசி எழுப்பி மீன் வேணுமா, ஃப்ரிட்ஜை பார்த்து பார்த்து கத்திக்கிட்டு இருக்காரு. மீனில் ஃப்ரிட்ஜ் இருக்குது, அவருக்கு ஒன்று போட்டு வந்துட்டேன். ஐயோ இங்கே பாருங்களேன், என்ன அநியாயம், கையை பிடிச்சி இழுக்குது பாருங்க. அங்கே பாருங்க, எதுக்குடா உனக்கு இவ்வளோ அறிவு? அப்போ தான் கையை பிடிச்சி இழுக்கிறியா? ஐயோ செல்லை பிடிச்சி இழுக்குது. அம்மா அம்மா ஏன்டா இவ்வளோ அறிவு உனக்கு? ஐயோ பாரு, என் மூஞ்ச வந்து கன்னத்தை பிடிச்சி நீவுது. அடி தங்கம் சிம்பா சிம்பா ஆண்டா அப்போ தான் வரமாட்டேங்கண்ணா. வருங்க தலைக்கிட்ட படுத்துக்கிச்சு வந்து அப்போ தான் வரமாட்டேங்கண்ணா. மீன் வேணுமா? இப்போ தான் போட்டு வந்தேன். ஒரு மீன் முழு மீன் போட்டேனே, சாப்பிட்டியா? மீன் இருக்குது தெரியுமா ஃப்ரிட்ஜில்? கோவம் வந்துச்சு, கோவமோடி என் தங்கத்துக்கு கோவமா சோகமாயிட்டீங்க. அப்போ தான் கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிச்சு வரேன். நான் பெட்ரூமில் இருக்கிறேன். வந்து என் பெட்டில் பாருங்கள், என்ன அறிவு பாருங்களேன். கையை பிடிச்சி இழுக்குது, கன்னத்தில் வந்து தேய்க்குது மூஞ்சி வச்சு, செல்லை உரசுது. அப்போ தான் எழுந்திரிச்சு சொல்லியா, சரி கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிச்சு வரேன். ஒரு மீன் போட்டல சாப்பிட்டல, இன்னொரு மீனும் சாதத்தில் போட்டு வைக்கிறேன். கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் பாருங்கள். எங்கள் சிம்பா பாருங்கள் என்ன அறிவோடு இருக்குன்னு.